பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட மங்களம் தங்கிட இறை மகன் வரும் வந்தீரை இன்பம் நிறைந்தது பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு பிறந்தது மங்களம் தங்கிட இறை மகன் வரும் வந்தீரை இன்பம் நிறைந்தது இயேசு வருகின்றார் கரைகள் குறைகள் கவரை போக்க இயேசு வருகின்றார் வளமை இனிமை வாழ்வில் சேர்க்க உணவில் வருகின்றார் இயேசு வருகின்றார் கரைகள் குறைகள் கவரை தூக்க இயேசு வருகின்றார் வளமை இனிமை வாழ்வில் சேர்க்க உணவில் வருகின்றார் பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது மங்களம் தங்கிட இறைமகன் வரும் பந்து இறை இன்பம் நிறைந்தது உழைப்பதன் மாண்பினை போற்றியே ஓர் உடல் எடுத்து மனிதனாக வருகின்றார் சோதினை போற்றிட தன்னுடரையே உணவிற தருகின்றார் உழைப்பதன் மாண்பினை போற்றியே உடல் எடுத்து மனிதனாக வருகின்றார் கணக்கினை சோதினை போக்கிட தன் உடலையே உணவர தருகின்றார் உழைப்பிலும் உண்ணும் உணவிலும் இறைவன் தருகின்றார் உழைப்பிலும் உண்ணும் உணவிலும் இறைவன் தெரிகின்றார் ிருந்தில் கலந்து பொங்கலை பகிர்ந்து அன்பை கொண்டாடுவோம் பொங்கல் பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு சுரந்தது மங்கரம் மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தீரே இன்பம் நிறைந்தது கோதுமை அப்பமே திருவுடல் கனித்ராட்சையேயே உதிரமா நிலத்தினில் விளைந்தனல் கனிகளே இறை அருடையினை வழங்கிடும் கொடைகளா கோதுமை அப்பமே திருவுடல் கனித்ராட்சையே இயேசுவின் உதிரவா நிலத்தினில் விளைந்தனல் கனிகளே இறை அருளினை வழங்கிடும் கொடைகளா வரும் இறைவனை உள்ளம் வரவேற்போம் வரும் இறைவனை உள்ளம் வரவேற்போம் இந்த மண்ணும் உயிர்களும் மணியன என்னும் கொண்டாடுவோ பொங்கலோ பொங்கல் என்றும் முழங்கிட புதிய வாழ்வு பிறந்தது மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தீரை இன்பம் நிறைந்தது பொங்கல் பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு பிறந்தது மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தீரை இன்பம் நிறைந்தது இயேசு வருகின்றார் கரைகள் குறைகள் கவரை போக்க இயேசு வருகின்றார் வளமை இனிமை வாழ்வில் சேர்க்க உணவில் வருகின்றார் இயேசு வருகின்றார் கரைகள் குறைகள் கவரை போக்க இயேசு வருகின்றார் வளமை இனிமை வாழ்வில் சேர்க்க உணவில் வருகின்றார் பொங்கல் பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு சுரந்தது மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தியிலே இன்பம் நிறைந்தது